வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 11th standard Tamil புக்கில் உள்ள இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த இலக்கணம் வந்து ஆல்ரெடி ஃபஸ்ட்டு லெசன் வந்து நம்ம கொடுத்தாச்சு. 11th ஸ்டாண்டர்டோட தமிழ் இலக்கணத்தில் ஃபஸ்ட்டு லெசன் வந்து மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் அப்படிங்கிற லெசன். அது என்னங்கிறத ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துட்டோம். இது வந்து புக்குக்கு பின்னாடி உள்ள கேள்விகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை எப்படி வந்து பார்க்குறது, எப்படி வந்து அதை யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் பாருங்க, தவறான இணையை தேர்வு செய்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த லெசனை படிச்சீங்கன்னா தான் இதெல்லாம் எப்படி வந்திருக்குங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால அந்த லெசனை வந்து பாருங்க. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க, தவறான இணை எது தப்பாக வந்து மேட்ச் ஆயிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. மொழி ஆளுமை. ஸோ இதில் இருக்கக்கூடிய கடைசி எழுத்து, இதில் இருக்கக்கூடிய முதல் எழுத்து பாருங்க. லீயை வந்து இல்லு பிளஸ் ஈன்னு பிரிக்கலாமா? ஸோ அப்போ வந்து இங்கே கடைசியாக என்ன வந்திருக்கு? உயிரெழுத்து தான் வந்திருக்கு இதில். அப்போ உயிர் கரெக்டு, இதில் ஃபர்ஸ்ட் எழுத்து உயிர் எழுத்து, அப்போ இது கரெக்டு. அடுத்து தமிழ் கூட்டல் உணர்வுல இல்லு வந்து மெய்யெழுத்து, அதே மாதிரி ஊங்கிறது உயிர் எழுத்து, அப்போ இதுவும் கரெக்டு தான். கடல் கூட்டல் அலையில பாருங்க, இல்லு வந்து மெய் எழுத்து, ஆனா இங்க என்ன போட்டிருக்காங்க? உயிர் எழுத்துன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்க ஆங்கிறது உயிர் எழுத்து, இது மெய் எழுத்துன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப தவறான இணை வந்து ஈ தான். இதுல பாருங்க, இங்க கடைசி எழுத்து மெய் எழுத்து, முதல் எழுத்து வந்து இவ் வானா இவ் பிளஸ் ஆ, அப்ப இவ்னா என்னது? மெய் எழுத்து தான், அப்ப அது கரெக்டு தான். ஓகேவா? ஸோ அப்போ தப்பானது வந்து கடல் பிளஸ் அலை உயிர் கூட்டல் மெய்யுங்கிறதான் தப்பு. அடுத்து கீழ்காணும் குறிப்புகளில் பொதிந்துள்ள மேடை பேச்சில் சிறந்து விளங்கிய தமிழர்களோட பெயர்களை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இதுக்கு என்னன்னு பார்ப்போம். சென்னை மாகாணத்துல தமிழ்நாடு அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்ச முதல்வர் யாரு? அறிஞர் அண்ணா. ஸோ அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து அண்ணா. இந்த 3ன்னு கொடுத்துருக்கிறது என்னன்னா அதுல உள்ள எழுத்துக்களோட எண்ணிக்கை, மொத்தம் 3 எழுத்துக்கள் அப்படிங்கிறது. ஸோ அதுதான். ரெண்டாவது, தொழிலாளர்களின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவிக்கா. ஸோ அப்போ திருவி கல்யாண சுந்தரனார்னு வரும். டோட்டலாக வந்து 10 எழுத்துக்கள் வரும் கல்யாண சுந்தரனார் அப்படின்னு திருவிக்கா. அடுத்து உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே என்று பாடியவர். உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே என்று பாடியவர் பாரதிதாசன். பாரதிதாசன் பாடிய பாடல் வரி தான் இது. அடுத்து பொது உடைமை கொள்கையின் முன்னோடிகளுள் ஒருவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவானந்தம். ஸோ இதுக்கு வந்து ஜீவானந்தம் அப்படிங்கிறத ஆன்சர். பொது உடைமை கொள்கையின் முன்னோடிகளுள் ஒருவர். அடுத்து பார்த்தீங்கன்னா பேச்சு வழக்கை எழுத்து வழக்கா மாற்ற சொல்லியிருக்காங்க. அதாவது காலங்காத்தால எந்திரிச்சு படிச்சா ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு நம்ம பேசுற மாதிரி இருக்கு. ஆனா இதை வந்து எழுத்து வழக்கா மாத்தணும். எழுதுனோம்னா எப்படி சுத்த தமிழ் எழுதுவோம்? அதிகாலையில எழுந்திருந்து படித்தால் ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு தானே எழுதுவோம். அடுத்து முயற்சி செஞ்சா அதுக்கேத்த பலன் வராம போவாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முயற்சி செய்தால் அதற்கேற்ற பயன் இல்லாட்டி பலன், பயன்தான் வரும், பயன் வராமல் போகாது அப்படின்னு எழுதணும். அடுத்து காலத்துக்கேத்த மாதிரி புதுசு புதுசா மொழி வடிவத்தை மாத்தணும்.
காலத்திற்கேற்றாற்போல் இல்லைன்னா காலத்திற்கேற்ற மாதிரி புதிது புதிதாக மொழி வடிவத்தை மாற்ற வேண்டும். அடுத்து ஒவ்வொருத்தரும் பேசிக்கொண்டிருக்கும் போது எல்லாத்தையும் கவனமாக பதிய வைக்கணும் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுதுறான்னா ஒவ்வொருவரும் பேசிக்கொண்டிருக்கும் போது எல்லாவற்றையும் கவனமாக பதிய வைக்க வேண்டும். அடுத்து தேர்வெழுத வேகமாக போங்க, நேரம் கழிச்சு போனா பதட்டமாயிரும் அப்படின்னா ஸோ தேர்வெழுத வேகமாக போங்க, நேரம் கழிச்சு போனா பதட்டமாயிரும் அப்படின்னு இருக்கு. ஸோ இதுக்கு எப்படி வரும் அப்படின்னா தேர்வெழுத வேகமாக போங்கள், நேரம் கழித்து போனால் பதற்றமாகிவிடும் அப்படின்னு. ஸோ அப்போ நம்ம பேச்சு வழக்க நம்ம எப்படி எழுதும் போது எழுதுவோமோ அந்த மாதிரி எழுதணும். அடுத்து வினாக்கள் தான். அடுத்து பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா நம்மை அளப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பொருத்தமானவற்றை தேர்ந்தெடுக்க எது வந்து கரெக்டாக மேட்ச் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவனந்தி முனிவர். ஸோ பவனந்தி முனிவர் வந்து நன்னூல். ஓகேவா? பவனந்தி முனிவர் நன்னூல் என்பது கரெக்டு. அடுத்து கரெக்டானது வந்து இந்திரன் பேச்சு மொழியும் கவிதை மொழியும், அந்த நூலோட ஆசிரியர் வந்து இந்திரன். ஸோ அப்போ ஆவும் ஈயும் தான் வந்து கரெக்டு. கபாடபுரங்களை காவு கொண்ட பின்னும் காலத்தால் சாகாத தொல் கனிமங்கள், இதுல வரக்கூடிய அடிமோனையை தெரிவு செய்ய சொல்லியிருக்காங்க. அடினா என்ன? வெவ்வேறு அடிகளை வரக்கூடிய முதல் எழுத்துக்கள் ஒன்று இருப்பது. ஸோ அப்ப கபாடபுரங்களை அப்படிங்கிறதும் காலத்தால், இது ரெண்டும் தான். ஏன்னா இப்ப கபாடபுரங்களையும் காவு கொண்ட பின்னுங்கிறது எடுக்க முடியாது, ஏன்னா அது சீர்மோனையா வந்துடும். அதே மாதிரி காலத்தால் கனிமங்கள் அதை எடுக்க முடியாது, ஏன்னா அதுவும் சீர்மோனையா வந்துடும். ஓகேவா? ஸோ அப்ப என்ன வரும்? கபாடபுரங்கள் அடுத்து காலத்தால், இதுதான் கரெக்டா வரும், மற்ற எதுவும் வராது. அடுத்து பாயிரம் இல்லது டேஸ் அன்றே, இந்த பாடல் வரியில வரக்கூடியது பணுவல் அன்றே. பாயிரம் இல்லது பணுவல் அன்றே. அடுத்து ஒரு திரவ நிலையில் நான் விரும்பும் வகையில் என்னிடம் கீழ்ப்படிந்து நடந்து கொள்ளும் எனது மொழி எழுத்து மொழியாக பதிவு செய்யப்படுகிற போது உறைந்து போன பனிக்கட்டியை போன்ற திடநிலையை அடைகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன அர்த்தம், இதுக்கான உண்மையான கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுத்து மொழியை விட பேச்சு மொழி எளிமையானது. ஸோ ஒரு விஷயத்தை பேசும்போது நமக்கு எளிமையா இருக்கு, ஆனால் அதை எழுதும்போது கடினமாகி விடுது அப்படிங்கிறத இங்கே சொல்ல வந்திருக்காங்க. ஸோ ஆன்சர் இதுக்கு தான். அடுத்து மொழி முதல் எழுத்துக்களின் அடிப்படையில் முறையானதை கண்டுபிடி. நம்ம பார்த்தோம் இல்லையா, மொழி முதல் எழுத்துக்களை என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தோம். உயிர் எழுத்துக்கள் 12 வரும், மெய் எழுத்துக்களை ஒரு 10 எழுத்துக்கள் மட்டும்தான் வரும் அப்படின்னு பார்த்தோம். ஸோ அதில் வந்து அன்னம் கிண்ணம் இது ரெண்டும் தான் கரெக்டாக வரும். ஏன்னா ஃபர்ஸ்ட் இதில் வந்து உயிரெழுத்து வருது, அடுத்ததுலையும் மெய்யெழுத்து வருது. மெய்ங்கிறது இக்கு பிளஸ் ஈன்னு பிரிப்போமா, கீய, அப்போ மெய்யெழுத்து வருது. ஆனால் இது என்ன இருக்கு, உயிர்மெய் எழுத்தாக தான் வரும்னு பார்த்தோம். அதே மாதிரி என்னென்ன எழுத்துக்கள் வரும் அந்த 10 எழுத்துக்கள் வர்றதையும் பார்த்தோம். அப்படி பார்த்தோம்னா அன்னமும் கிண்ணமும் கரெக்டு.
அடுத்து பார்த்தீங்கன்னா சிறுவினா குருவினா. அடுத்து பாருங்க, மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பற்றி இந்த பாடத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ மீனாட்சி சுந்தரனாரும் தமிழ் சிலபஸ்ல வரும். ஸோ அவரை பத்தி ஒரு சில விஷயங்கள் கொடுத்துட்டு பின்னாடி என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவ 5 கேள்விகள் கேட்டிருக்காங்க. கேள்விகள் கேட்டு அதுக்கு விடை நம்ம சொல்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும், அதை கரெக்டாக படிச்சாதான் விடை சொல்ல முடியும். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ் இலக்கிய வரலாற்றில் புலமை கதிரவன் என தமிழ் அறிஞர்கள் போற்றிய தமிழ் மொழி பெரும்புலவர் தான் மகாவித்வானார் மீனாட்சி சுந்தரம். ஸோ இவருக்குரிய சிறப்பு பெயர் என்னது? புலமை கதிரவன் அப்படின்னு சொல்லக்கூடியதான் இவருடைய சிறப்பு பெயர். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா திருச்சிராப்பள்ளி அருகில் உள்ள அதவத்தூர் என்னும் ஊர்ல பிறந்திருக்காரு. திருவாடுதுறை மடத்தின் தலைமை புலவராகவும் விளங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மீனாட்சி சுந்தரனார் தமிழ் அறிஞர்களை தேடி கண்டு வழிபட்டு அப்புறம் வந்து செவி திறந்து கற்றார். ஒவ்வொரு அறிஞர்களா போய் தேடி அவங்கள்ட்ட இருந்து விஷயங்களை கத்திருக்காரு. திருவாடுதுறை மடத்தின் தலைவர் சுப்பிரமணிய தேசிகர், சென்னை தாண்டவராயர், திருத்தணிகை விசாக பெருமாள் ஆகியோரின் பூக்கள் தோறும் சென்று தேனுண்ணும் வண்டு போல பாடம் கற்றார். யார்யார்ட்ட கத்துக்கிட்டாரு அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அடுத்து இவர் இயற்றிய சேக்கிழார் பிள்ளை தமிழ். ஸோ மீனாட்சி சுந்தரனார் எழுதிய நூல் தான் என்னது? சேக்கிழார் பிள்ளை தமிழ். இந்த நூலு. அடுத்து என்ற நூல் இவருடைய பெருமையை என்றும் உணர்த்தும். தல புராணங்கள் பாடுவதில் சிறந்தவர். என்னென்ன பாடுவதில் சிறந்தவர்? தல புராணம் பாடுவதில் சிறந்தவர். யமக அந்தாதி, திரிபந்தாதி, வெண்பா அந்தாதி ஆகியவற்றை உருவாக்கி புகழ் பெற்றார். மாலை, கோவை, கலம்பகம், பிள்ளைத்தமிழ் ஆகியவற்றை பாடி பெருமை அடைந்தார். அப்புறம் உவே சாமிநாதர், தியாகராசர், குலாம் காதிரு நாவலர் முதலானோர் இவரின் மாணவர்கள். இவரோட மாணவர்கள் யாருன்னு பார்த்துக்கோங்க. மகாவித்வான் திரிசிரபுரம் மீனாட்சி சுந்தரனார் அவர்களின் புகழ் தமிழ் உள்ள வரையிலும் வாழும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே இவரை பத்தின சில இன்ஃபர்மேஷன். இப்போ என்ன கேட்டிருக்காங்க? தமிழ் இலக்கிய வரலாற்றில் புலமை கதிரவன் இந்த தொடர்ல புலமை கதிரவன் என்பதற்கான இலக்கண குறிப்பு தர சொல்லியிருக்காங்க. பாருங்க, புலமை கதிரவன் என்பதற்கான இலக்கண குறிப்பு. புலமை கதிரவன் ஐ அப்படிங்கிற இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வெளிப்படையா வந்திருக்கு. ஸோ அதனால இது என்னது? இரண்டாம் வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன் தொக்க தொகையும் அப்படிங்கிறதான் இதோட இலக்கண குறிப்பு. அடுத்து மேற்கண்ட பத்தியில் இடம்பெற்றுள்ள உவமை உருவக தொடர்களை கண்டுபிடிக்க. உவமை உருவக தொடர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா புலமை கதிரவன், இது வந்து உருவக தொடர். ஓகேவா? பூக்கள் தோறும் சென்று தேனுண்ணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, புலமை கதிரவன். அடுத்து வண்டு போல், போல்ங்கிற இது வந்திருக்கும், வண்டு போல் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கும். ஸோ வண்டு போல் அப்படிங்கிறது வந்து உவமை.
வண்டு போல், போலுங்கிறது ஓம உருபு. ஸோ அதனால உவமை தொடர். அடுத்து மீனாட்சி சுந்தரனார் தலப்புராணங்கள் பாடுவதில் சிறந்தவர் அப்படின்னா இதுக்கேற்ற விடைக்கேற்ற வினாவை அமைக்க சொல்லியிருக்காங்க. அப்ப எப்படி கேட்கலாம்? மீனாட்சி சுந்தரனார் எவற்றை பாடுவதில் வல்லவர் அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்கலாம். அடுத்து பத்தியில் மொழி முதல் எழுத்துக்களை கொண்டு அமைந்த சொற்களுள் எவை எவை வடமொழி சொற்கள் என சுட்டுக. ஸோ இதுல வந்து வடமொழி சொற்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. வடமொழி சொற்கள் இதுல பார்த்தோம்னா ஒரு வார்த்தை அப்படி அப்போ பார்த்தோம்ல, யமகம்னு ஒரு வார்த்தை வந்திருக்கும். யாங்கிறது ஃபர்ஸ்ட் எழுத்தா வந்திருக்கும். ஸோ யமகம், ஓகேவா? அப்புறம் என்ன வரும்? தலப்புராணம், தேசிகர், இதெல்லாம் வந்து வடமொழி சொற்கள்ல வரும். ஸோ இதெல்லாம் கண்டுபிடிக்கணும். அடுத்து விளங்கினார் பகுபத உறுப்பிலக்கணம் எழுத சொல்லியிருக்காங்க. இதை வந்து எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலங்கு கூட்டல் இன் கூட்டல் ஆர் அப்படின்னு பிரிக்கலாம். விளங்கினார்னு இது வந்து பகுதி, இது விகுதி. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறந்த கால இடைநிலை. இன்னுங்கிறது இறந்த கால இடைநிலை. ஆறுங்கிறது வந்து பலர்பால் வினைமாற்று வினைமுற்று. ஓகேவா? ஸோ வினைமுற்று விகுதி தான் ஆர் அப்படிங்கிறது. ஸோ அடுத்து தமிழாக்கம். The pen is mightier than the sword அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது? கத்தியை காட்டிலும், அதாவது வாளை காட்டிலும் பேனாமுனையே சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது. அடுத்து winners don't do different things, they do things differently அப்படின்னா வெற்றியாளர்கள் வந்து எப்பயுமே என்ன பண்ணுவாங்க, வேறுபட்ட செயலை செய்ய மாட்டாங்க, ஆனால் அவங்க செயலையே வேறு விதமாக செய்வாங்க அப்படிங்கிறதான் இதுக்கு மீனிங். அடுத்து picture is worth a thousand words, அதாவது 1000 சொற்களை விட ஒரு படமே வந்து சிறந்தது அப்படின்னு சொல்றது. அடுத்து work while you work and play while you play, அதாவது காற்றுள்ள போதே துற்றிக்கொள், அதுக்கு தான் இது வரும். எந்த டைம்ல வேலை பார்க்கணுமோ அந்த டைம்ல வேலை பார்க்கணும், விளையாடுற டைம்ல விளையாடணும் அப்படின்னு சொல்லுவாங்களே அது. நாலேஜ் ரூல்ஸ் the world, அதாவது அறிவு தான் இந்த உலகத்தையே ஆளும் அப்படிங்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிறமொழி சொற்களுக்கு தமிழாக்கம், இதுதான் ரொம்ப முக்கியம். வாடகை அப்படின்னா அதுக்குரிய தமிழ் சொல் வந்து குடிக்கூலின்னு சொல்லுவாங்க, குடிக்கூலி. மாதம், மாதத்துக்கான தமிழ் சொல் வந்து திங்கள், மாதம்னா திங்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து போலீஸ்னா காவலர், போலீஸ்க்கு வந்து காவலர் சொல்லலாம். அடுத்து நிச்சயம், உத்தரவாதம், இதெல்லாமே வந்து உறுதி அப்படிங்கிறதுல வருமா. நிச்சயம், நிச்சயம், அப்புறம் வந்து உத்தரவாதம், இதெல்லாம் வந்து உறுதின்னு சொல்லலாம். சந்தோஷம் அப்படின்னா மகிழ்ச்சின்னு சொல்லலாம். சம்பளம்னா ஊதியம், ஞாபகம்னா நினைவு, வருடம் வந்து ஆண்டு, தேசம்னா நாடு, வித்தியாசம்ங்கிறது வேறுபாடு, உற்சாகம்னா பூரிப்பு சொல்லலாம், பூரிப்பு. விசா, விசாங்கிறது என்னது?
நுழைவு இசைவு. ஓகேவா? அதாவது ஒரு நாட்டுக்குள்ள போகணும்னா விசா வேணும், நுழைவு இசைவு. பாஸ்போர்ட்டுங்கிறது கடவுச்சீட்டு. கம்பெனினா நிறுவனம். பத்திரிகை வந்து நாளிதழ். கோரிக்கைனா வேண்டுதல். யுகம், யுகத்துக்குரிய சுத்த தமிழ் சொல் வந்து ஊழி. அடுத்து ராச்சியம், ராச்சியம்னா மாநிலம் இல்லைன்னா நாடுன்னு சொல்லலாம். ராஜ்யம் சொல்லுவாங்களே, நாடுன்னு சொல்லலாம். சரித்திரம் வரலாறு. முக்கியத்துவம்னா முதன்மை. சொந்தம் உறவு. சமீபம்னா இப்ப வந்து அருகில நடந்தது, சமீபமா நடந்ததுன்னு சொல்லுவோம். தருணம், தருணம்ங்கிறது உரிய வேலை, அதான் வந்து தருணம். ஸோ இதெல்லாம் தான் வந்து இங்க கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நிரல் தயாரிக்க சொல்லியிருக்காங்க, இது தேவையில்லை. அடுத்து பத்தியினை படித்து நமக்கு வந்து நீங்கள் வந்து விடையளிக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இதில் தான் ஆன்சர்ஸ் இருக்கும், அதுக்கான ஆன்சர்ஸை வந்து நம்ம இதில் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வேற என்ன வித்தியாசமாக இருக்குது பின்னாடி பார்க்கலாம். வேர் சொற்கள் வச்சு. ஓகேவா? ஸோ வேர் சொற்களை எடுத்துக்காட்டில் உள்ளவாறு தொடர்களாக மாற்ற சொல்லியிருக்காங்க. இது கண்டிப்பாக கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இதில் என்ன கேட்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வா அப்படிங்கிறது வேர் சொல், அதை வச்சு வினைமுற்றா மாற்றணும். அதுக்கப்புறம் என்னவா மாற்றணும், பேரச்சமாக மாற்றணும், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அப்போ வந்து வாங்குறத வச்சு என்னென்னலாம் செய்ய முடியும் அப்படிங்கிறது பாருங்க. இப்போ வந்து அருணா வீட்டுக்கு வந்தாள், வந்தாள்ங்கிறது வினைமுற்று. வந்த பேருந்து அப்படின்னா அது பெயரச்சம், ஏன்னா எச்சத்துக்கு அப்புறம் பெயர் சொல் வந்திருக்கு. வந்து நின்றார் அப்படின்னா வினையச்சம், ஏன்னா வந்துக்கு அப்புறம் நின்றாருங்கிற வினை சொல் வந்திருக்கு. அடுத்து இங்க வந்தவர் வினையாளினி பேர். இதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும், மற்றதுக்கும் பண்ணணும். வாக்கு இவங்க பண்ணியிருக்காங்க. பேசுக்கு இப்போ நம்ம பண்ணோம் அப்படின்னா எப்படி இப்போ பேசலாம்? ஃபர்ஸ்ட் வந்து வினைமுற்றா அப்படின்னு பேசும்போது பேசினாள்னு எழுதலாம். அடுத்து பெயரச்சமா எழுதணும் அப்படின்னா பேசிய குழந்தை அப்படின்னு பேசிய குழந்தைன்னு சொல்லலாம், இல்லைன்னா பேசிய மொழி அதெல்லாம் வரும். அடுத்து வினையச்சம் அப்படின்னா, வினை எச்சம் அப்படின்னா பேசி பேசி வந்தால், பேசி முடித்தாள் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம் வினையச்சத்துக்கு. வினையாளனையும் பேருக்கு வந்து பேசியவளை பார்த்தேன் அப்படிங்கிறது சொல்லலாம். ஓகே, பேசினார் இல்லாட்டி பேசினார்னு கூட வரலாம், அதெல்லாம் வினையாளனை பேர். அதே மாதிரி தாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தந்தான், தந்தாள் அதெல்லாம் வினைமுற்று. பெயரச்சம் அப்படின்னா பெயரச்சம்னா தந்த பரிசு அப்படின்னு சொல்லலாம். வினையச்சம் வந்து தந்து சென்றான், தந்து சென்றான் அது சொல்லலாம். தந்து நின்றான் அந்த மாதிரி. வினையாளனு பெயர் தந்தார் அப்படி வரும். ஓடுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஓடினான். ஓகேவா, வினைமுற்று ஓடினான். ஓடி களைத்தான் அது பெயரெச்சத்துக்கு சொல்லலாம். சாரி, ஓடி களைத்தான் வந்து வினையச்சத்துக்கு சொல்லலாம். ஓடிய குழந்தை அது வந்து நம்ம பெயரெச்சத்துக்கு சொல்லலாம். அடுத்து ஓடினார்.
அது வந்து வினையாளனை பேருக்கு சொல்லலாம். கடைசியில் பார்த்தீங்கன்னா பாடு, பாடு வந்து பாடினாள், பாடுகிறாள், அதெல்லாம் வினைமுற்று. பெயரெச்சத்துக்கு வந்து பாடிய பாட்டு அது சொல்லலாம். வினையெச்சத்துக்கு வந்து சொல்லணும்னா பாடி முடித்தாள், அப்புறம் வந்து பாடினார் அப்படிங்கிறது வினையாளனை பேருக்கு சொல்லலாம். ஸோ அப்போ ஒரு வேர் சொல்ல வந்து நம்ம வெவ்வேறு வகையாக மாத்துறது. அடுத்து பார்த்தீங்கன்னா சொற்சுவை அப்படின்னு ஒன்று சொல்லியிருப்பாங்க. இதுல தகப்பன் அப்படிங்கிற இந்த சொல், இது தந்தை என்ற பொருள் வரும் இந்த சொல் தம் அப்பன், தமப்பன் என்ற வடிவத்தில் தான் முதலில் இருந்துச்சு. தமப்பன் இருந்துச்சு, அது எப்படி மருவி வந்திருக்கு, திரிஞ்சு தகப்பன்னு மாறி இருக்கு. தம்மப்பன், தம் அப்பன், அது சேர்ந்து தமப்பன்னு தான் இருந்திருக்கு. ஆனா இப்ப வந்து தகப்பன்னு நம்ம சொல்றோம். அடுத்து நிற்க அதற்கு தக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எப்படி இருக்கணும்னு அது தேவையில்லை. கலைச்சொற்கள் ஆல்ரெடி நம்ம வீடியோ கொடுத்துட்டோம். அடுத்து கடைசியில் இது பாருங்க, அறிவை விரிவு செய்ங்கிறது கொடுத்துருக்காங்க. நாடற்றவன், அதை எழுதினவர் வந்து ஆ முத்துலிங்கம். நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அப்படிங்கிற இந்த நூலை எழுதியவர் வந்து ஆ கி பரந்தாமனார். உயிரெழுத்தும் காலத்துக்காக இதை எழுதினவர் வந்து சு வில்வரத்தினம். ஓகேவா? ஸோ கலைச்சொல்லும் பார்த்துருவோம். அழகியல்னா அஸ்தட்டிக், இதழாளர்னா ஜேர்னலிஸ்ட், கலை விமர்சகர்னா ஆர்ட் கிரிட்டிக், புத்தக மதிப்புரைனா புக் ரிவ்யூ, புலம்பெயர்தல்னா மைக்ரேஷன், மெய்யியலாளர்னா ஃபிலாசபர். ஸோ இதோட வந்து இந்த லெசன் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம செகண்ட் லெசன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், படிக்க சொல்லுங்கள், அண்டு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.